Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் எடுத்துக்காட்டு 8.3 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு தரவின் veechu 13.67 மற்றும் மிகப்பெரிய மதிப்பு 70.08 எனில் மிகச்சிறிய மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு veechu கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா தெரியும். veechu equal to L minus S, அதாவது மிகப்பெரிய மதிப்பு மைனஸ் மிகச்சிறிய மதிப்பு. அதில் veechu மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க, மிகப்பெரிய மதிப்பு எல்லின் மதிப்பும் நமக்கு கொடுத்துட்டாங்க, எஸ் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ வீச்சுக்கான மதிப்பை நம்ம இங்கே பிரதிடுறோம். 13.67, மிகப்பெரிய மதிப்பு எல்லின் மதிப்பு, ஸோ 70.08 மைனஸ் மிகச்சிறிய மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அதை அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ எஸ் இந்த சைடு கொண்டு வந்துட்டு இந்த 13.67 இந்த சைடு கொண்டு வரோம். ஸோ மைனஸ் எஸ் இந்த சைடு வரும்போது ப்ளஸ் எஸ் ஆக மாறும். இங்கே இருக்கிற 70.08 அப்படியே இருக்கும். இந்த 13.67 இந்த சைடு மைனஸில் வரும். So minus 13.67. So 70.08லேருந்து 13.67 கழிக்கணும். 8 மைனஸ் 7 1. ஸோ இங்கேருந்து இது 10ஆக மாறும். 10 மைனஸ் 6 4 புள்ளி இங்கே 9, 9 மைனஸ் 3 6, 6 மைனஸ் 1 5. ஸோ நமக்கு எஸ் மிகச்சிறிய மதிப்பானது 56.41 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு தரவுடைய veechu கொடுத்துட்டாங்க, மிகப்பெரிய மதிப்பும் கொடுத்துட்டாங்க, மிகச்சிறிய மதிப்பு மட்டும் கேட்டிருக்கிறாங்க. ஸோ veechu ஈக்குவல் டு மிகப்பெரிய மதிப்பு மைனஸ் மிகச்சிறிய மதிப்புன்னு நமக்கு ஃபார்முலா தெரியும். அதில் கொடுக்கப்பட்ட ரெண்டு மதிப்புகளை பிரதியிடும்போது மூன்றாவது மதிப்பு நமக்கு கிடைச்சிரும்.